வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் பேரணி ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் பூரண கர்த்தால் அனுஷ்டிப்பு. மட்டக்களப்பில் ஆரம்பமானது கரிநாள் பேரணி. வவுனியாவில் சுதந்திர தின நிகழ்வின் போது திடீரென்று மயங்கி விழுந்த இருபத்தி எட்டு மாணவர்கள். கொழும்பில் திடீரென்று தீப்பற்றியிருந்த கார். மஹிந்தவின் உடல்நிலை மோசம், சுதந்திர தின நிகழ்விலும் பங்கேற்கவில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்குமா இல்லையா எதிர்வரும் எட்டாம் தேதி தீர்மானம். பொருளாதார வீழ்ச்சிக்கு மஹிந்த பொறுப்பு கூற தேவையில்லை, நாமல் ராஜபக்ஷ கருத்து. பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் வராமல் இருந்திருந்தால் தனிநாடு கிடைத்திருக்கும், சார்ல்ஸ் எம்பி தெரிவிப்போம். பலத்த காற்றுடன் மழை வடக்கு உட்பட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டது அவசர எச்சரிக்கை.
இலங்கையின் எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை தமிழர்களின் கரிநாளாக அறிவித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்தும் மாபெரும் பேரணிக்கு ஆதரவாக யாழ் மாவட்டத்தில் பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது.
யாழ் நகரம் உட்பட மாவட்டத்தில் உள்ள சகல நகரங்களிலும் வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டு கர்த்தாலுக்கு வர்த்தக Samugam ஆதரவு தெரிவித்துள்ளது. மேலும் யாழ் நகரிலிருந்து இடம்பெறுகின்ற தனியார் பேருந்து சேவைகள் இடம்பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபை சேவைகள் மட்டுமே இடம்பெற்று வருகின்றது. இதனால் நகர பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் வெகுவாக குறைவடைந்து காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த அனைத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கிலிருந்து கிழக்கு வரை சுதந்திர தினத்தை கருப்பு சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்தி முன்னெடுக்கப்படும் பேரணி காலை பத்து மணி முப்பது நிமிடம் அளவில் ஆரம்பமாகியது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து கிழக்கு நோக்கி பேரணி ஆரம்பமாகியுள்ளது. எனினும் பேரணி ஆரம்பிக்கப்பட்ட இடத்தில் அதிகளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தமையும் அவதானிக்க முடிந்தது. அத்துடன் இந்த போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் ஒலிபெருக்கி மூலம் காவல்துறையினர் அறிவித்திருந்தனர். எனினும் போராட்ட பேரணி தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவே எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற கோஷம் மாணவர்களால் எழுப்பப்பட்ட பேரணி ஆரம்பமாகியது. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கரிநாள் என்ற கோஷமும் எழுப்பப்பட்டிருந்தது. இலங்கை அரசு தமிழ் மக்கள் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற ஆக்கிரமிப்புகள், அடக்குமுறைகளை எதிர்த்தும் ஆக்கிரமிப்பு சிங்கள ராணுவம் எமது மண்ணிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியும் தமிழ் தேசிய இனத்தின் பிறப்புரிமையான சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தியும் இன்றைய சுதந்திர நாளில் அதனை கரிநாளாக கருதி தமிழ் மக்களினால் பேரணி முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அவர்கள் ஒன்று கூடி ஊர்வலமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ செல்வது தண்டனைக்குரிய குற்றமாகும். மற்றும் வீதி போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவதும் வீதி பாதுகாப்பு சட்டத்தின் ஐம்பத்தி ஒன்பது ஒன்று பிரிவில் பிரகாரம் தண்டனைக்குரிய குற்றமாகும். அது மட்டுமன்றி போலீஸ் கட்டளை சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் திருத்தி அமைக்கப்பட்ட சட்டத்தில் எழுபத்தி ஏழு ஒன்று பிரகாரம் ஆறு மணித்தியாலத்துக்கு முன்பு இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாக போலீசாருக்கு அறிவித்த அனுமதியை பெற்றுக் கொள்ளும்படி கூறப்பட்ட போதிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்துவது திட்டம் அமைப்பது தொடர்பாக எந்த இடையூறும் போலீசாருக்கு.
இலங்கை எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை தமிழர் பிரதேசங்களில் கரிநாளாக கடைபிடித்து போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியத்தினரின் ஏற்பாட்டில் குறித்த கரிநாள் பேரணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் மட்டக்களப்பில் தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து கரிநாள் பேரணி ஆரம்பமாகியுள்ளது.
குறித்த பேரணியில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பேரணி மட்டக்களப்பு கல்லடி பாலம் நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வவுனியாவில் மாணவ மாணவிகள், சிவில் பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டம் வவுனியா மாவட்டத்தில் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கே காதர் மஸ்தான் தலைமையில் இன்று நகரசபை மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது அணிவகுப்பில் ஈடுபட்ட பாடசாலை மாணவர்கள், சிவில் பாதுகாப்பு படை வீரர்கள், போலீசார், ராணுவத்தினர் ஆகியோர் பிரதான நிகழ்வு கொட்டகைக்கு முன்னால் மைதானத்தில் அணிவகுப்பு மரியாதை முடிந்த பின்னர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். சுமார் ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு மேலாக குறித்த மாணவர்கள், ராணுவத்தினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு தரப்பினர் மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டமையால் வெயில் தாக்கம் காரணமாக இருபத்தி எட்டு மாணவர்களும் மூன்று சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுமாக முப்பத்தொரு பேர் மயக்கமடைந்திருந்தனர். இவர்களை உடனடியாக செஞ்சிலுவை சங்க தொண்டர்கள் மற்றும் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையினர் இணைந்து அழைத்து செல்லப்பட்டு நோயாளர் காவு வண்டியில் வைத்து முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது. மாவட்டத்தில் கடந்த வருடம் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்விலும் வெயில் தாக்கம் காரணமாக பதிமூன்று மாணவர்களும் ஐந்து சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுமாக பதினெட்டு பேர் மயக்கமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ இந்த ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிரசார மேடைகளில் கலந்து கொள்ள மாட்டார் என தெரிவிக்கப்படுகின்றது.
மஹிந்த ராஜபக்சவின் உடல்நிலை தொடர்பில் ஆராய்ந்து இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவே அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் இன்றைய எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர நிகழ்வில் அவர் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு காலி வீதியில் கல்கிச பகுதியில் கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது.
இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காரில் ஒரே குடும்ப உறுப்பினர்கள் பயணித்துள்ளதாகவும் அவர்கள் காரில் இருந்து குதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் கார் முற்றாக எரிந்துள்ளதுடன் தீ விபத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் தீயினை அணைக்க தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து மவுண்ட் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்த திகதிகள் நடைபெறுமா இல்லையா என்பது குறித்த குறிப்பிட்ட தீர்மானம் எதிர்வரும் எட்டாம் திகதி அறிவிக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, சாகல காரியவசம் உள்ளிட்டோர் கடந்த முதலாம் தேதி பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகத்தில் சந்தித்த போது அரசாங்கத்தின் சரியான கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று பசில் ராஜபக்ஷ பிரதமரிடம் கடுமையாக வலியுறுத்தினார். இதேவேளை எதிர்வரும் எட்டாம் தேதி ஆளுங்கட்சி ஒன்று கூடும் என்றும் அங்கு ஆளுங்கட்சியின் சரியான கருத்தை அறிந்து அது தொடர்பில் தெரிவிக்க தயார் என்றும் பிரதமர் பசில் ராஜபக்ஷவிடம் அப்போது உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் தேதி நிச்சயம் நடைபெறும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷ கட்சியின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சரத் நிஷந்த தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
மேலும் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும் பொறுப்பை பசில் ராஜபக்சவே செய்வார் என்றும் ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை பெரும்பான்மையானவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பலமான கட்சியாக இருக்கலாம் என்று நம்புகின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எந்த தேர்தலுக்கும் தயாராக உள்ளதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விரைவில் டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஒழுக்கமான சாரதிகளை உருவாக்கும் நோக்கில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை தமது கையடக்க தொலைபேசியின் ஊடாக பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த புதிய சாரதி அனுமதி பத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த பத்திரம் அனைத்து தரவுகளிலும் சேர்க்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய தம்பனை வவுனியா ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் ஆலய குடமுழுக்கு பெருவிழா பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்று உபயம் திரு கோபாலப்பிள்ளை கைலநாதன் குடும்பத்தினர்.
கோட்டாபய அரசில் எடுக்கப்பட்ட நிறைய தீர்மானங்களில் மஹிந்த ராஜபக்ஷ சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு மஹிந்த பொறுப்பு கூற தேவையில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
காலி முகத்திடல் போராட்டத்தால் மகிந்த ராஜபக்ஷவின் பெயரிற்கு ஏற்பட்ட சேதம் தான் எங்களுக்கு கவலை. அவருக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்க கூடாது. கோட்டபய அரசின் தீர்மானங்களில் மகிந்த சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. பொருளாதார வீழ்ச்சி உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கெல்லாம் அவர் பொறுப்பு கூற தேவையில்லை. அதுதான் அரசியல். நல்ல விமர்சனங்களை மட்டும் எதிர்பார்க்க கூடாது. அப்படியானவர்களால் அரசியல் செய்ய முடியாது. எமது அரசியல் வரலாற்றில் இவ்வாறான பல நிகழ்வுகளை நாம் கடந்து வந்துள்ளோம். இவ்வாறான எல்லா சவால்களையும் எதிர்கொள்ள நான் தயார். நல்லாட்சியிலும் நான் பல சவால்களை எதிர்கொண்டேன். என்னை மூன்று தடவைகள் சிறையில் போட்டார்கள். எம்மை அடித்து கொலை செய்து வீடுகளுக்கு தீ வைத்து அச்சமூட்டி எமது அரசியல் பயணத்தை நிறுத்த முடியாது. அரசியல் அதிகாரம் இருப்பது மக்களின் கைகளில். நாங்கள் அரசியலில் இருக்க வேண்டுமா இல்லையா என்று அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். காடைத்தனம் ஊடாக எம் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடைந்தே தீரும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இனவாதிகளின் கொள்கைகளை கேட்டு அரசாங்கம் பயணித்ததாலேயே இன்று இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கான பிரதான காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பௌத்த மத பீடாதிபதிகளின் ஆலோசனைகளுக்கு அமைய ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வந்ததன் காரணமாகவே இன்று இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைக்கு இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதற்கு மிக பிரதானமான காரணம் இன இனவாதிகளுடைய கொள்கையை அரசாங்கங்கள் பயணிக்கிறதான் பிரதானமான காரணம். இன ரீதியான பௌத்த மத குருக்களுடைய பௌத்த மத பீடங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்த காரணமாகத்தான் இன்றைக்கு இலங்கையில் இவ்வளவு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். எந்த விதமான செயல்பாடுகளும் வைத்தியசாலைகளில் மருந்தில்லை, அரச ஊழியர்களுக்குரிய சம்பளங்கள் கேள்விக்குறியாக இருக்கிறது. சாதாரண மக்களுடைய உணவு தேவை கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை இன்று இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதற்கு மிக பிரதானமான காரணம் இந்த இனவாத மூலதன கொள்கையின் அடிப்படையில் ஆட்சியாளர்கள் செயற்படுவதுதான் பிரதானமான காரணம். பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தின் அமைவாக தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதல்ல. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் முதலில் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்தியாவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் அன்று நடைமுறைப்படுத்தாமல் இருந்திருந்தால் ஒருவேளை எங்களுக்கு தனிநாடு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்க கூடும். ஆனால் இந்த இதன் காரணமாக நாங்கள் அதையும் இழந்து கடைசியாக இதை இந்தியா கொண்டு வந்ததை இந்தியா முழுமையாக அது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக ஒன்பது மாகாணங்களுக்கும் அது இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழர் தரப்பாக அது வடக்கு கிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
தற்போதைய சூழ்நிலையில் அரசு அதிகாரிகளின் எரிபொருள் கொடுப்பனவை கொள்வனவு செய்யக்கூடிய லீட்டர் எண்ணிக்கைக்கு ஏற்ப மட்டுப்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
அனைத்து சேவைகளின் முதல் தர அதிகாரிகளுக்கு அதிகபட்சம் இருநூற்று இருபத்தி ஐந்து லிட்டர் மற்றும் குறைந்தபட்சம் நூற்று பதினைந்து லிட்டர்களுக்கு உட்பட்டு எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. ஆனால் கியூ ஆர் குறியீட்டின்படி இந்த அதிகாரிகள் ஒவ்வொருவரும் பெறக்கூடிய அதிகபட்ச எரிபொருள் அளவு மாதம் எண்பது லிட்டர் மட்டுமே. அதன்படி அதிகபட்சமாக இருநூற்று இருபத்தி ஐந்து லிட்டர் எரிபொருளை பெறும் அதிகாரி எரிபொருளை பயன்படுத்தாமலேயே நூற்று நாற்பத்தி ஐந்து லிட்டருக்கான கொடுப்பனவை பெறுவதாக தெரிய வந்துள்ளது. நூற்று பதினைந்து லிட்டர் குறைந்தபட்ச எரிபொருள் கொடுப்பனவை பெறும் அதிகாரியும் எரிபொருளை பயன்படுத்தாமல் கொடுப்பனவை முப்பத்தி ஐந்து லிட்டரிற்கு இணையான தொகையை பெறுவார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அரச உயர் அதிகாரி இந்த விடயத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்தினால் பெருமளவு பணத்தை மீதப்படுத்தலாம் என குறிப்பிட்டுள்ளார். அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச லீட்டர் அளவை கருத்தில் கொண்டால் ஏறத்தாழ ஒரு அதிகாரி நூறு லிட்டர் தொடர்பான பணத்தினை பெறுகின்றார் என்று கருதினால் ஒவ்வொரு வருடத்திற்கும் அரசாங்கம் செலவழிக்க வேண்டிய தொகை நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தொடரும் பொருளாதார நெருக்கடியால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் நான்கு இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடி அடுத்து ஒத்தப்பட்டி தெற்கு கடற்கரைக்கு புகலிடம் தேடி வந்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்குள்ள மக்கள் உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய தேவைகளுக்காக கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
இதனால் கடந்த மார்ச் முதல் இலங்கையில் இருந்து இருநூற்று பதினெட்டு இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடி கடல் வழியாக தமிழகத்திற்கு அகதிகளாக வந்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை யாழ்ப்பாணம் மாவட்டம் புங்குடுதீவைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய ஜெய பரமேஸ்வரன், அவரது மனைவி மாலினி தேவி மற்றும் அவரது பன்னிரண்டு வயது மகள், ஏழு வயது மகன் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் இலங்கையில் இருந்து நேற்று மாலை படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி அருகே உள்ள ஒத்தப்பட்டி தெற்கு கடற்கரைக்கு நள்ளிரவு வந்திறங்கி கடற்கரை அருகே உள்ள மீனவர் குடிசையில் தஞ்சமடைந்தனர். தகவல் அறிந்து தனுஷ்கோடி ஒத்தப்பட்டிக்கு சென்ற தனுஷ்கோடி காவல் நிலைய போலீசார் மற்றும் கியூ பிரிவு போலீசார் இலங்கை தமிழர்களிடம் விசாரணை நடத்தினர்.
கொழும்பு லேடி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான இருதய தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளுக்கு இரத்த பரிசோதனை கருவிகள் உடனடியாக தேவைப்படுவதாக வைத்தியசாலை நிர்வாகம் உதவி கோரியுள்ளது. நன்கொடையாளர்கள் அல்லது நிறுவனங்கள் கூடிய விரைவில் முன்வருமாறு வைத்தியசாலையின் துணை இயக்குநர் டாக்டர் சாந்து சேனாதிபதி விசேட வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள வெண்டிலேட்டருடன் இணைக்கப்பட்டுள்ளமையினால் குழந்தையின் இரத்த கலவை குழந்தைக்கு ஏற்றதா என அவ்வப்போது பரிசோதிக்கப்படும் என்பதுடன் கலவையில் பற்றாக்குறை உள்ளதாக வைத்தியர் கூறியுள்ளார். இந்த தீவிர சிகிச்சை பிரிவில் பதினைந்து படுக்கைகள் இருப்பதாகவும் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளால் தொடர்ந்தும் நிரம்பி வழிவதாகவும் இந்த சோதனை கருவி மூலம் பதினைந்து குழந்தைகளுக்கு இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார்.
குறைந்த காற்றழுத்த பிரதேசம் நாட்டை விட்டு விலகிச் சென்றுள்ளது. அதனால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டரிற்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.